ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி நுங்கு பாயாசம் பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு குளு குளுன்னு ஒரு நுங்கு பாயாசம் செய்யலாம். எனக்கு இப்போ தான் நுங்கு கிடச்சிது, அதனால தான் இப்போ செய்கிறேன் நான் நுங்கு. வெயில் டைமுக்கு நுங்கு கிடச்சா மிஸ் பண்ணாமல் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. பால் 1 லிட்டர் பால் ஊற்றிக்கிறேன் நான். பாலை நல்லா காய வச்சிடலாம். பாலை நல்லா சுண்ட காய வைக்கணும். நல்லா அந்த ஏடெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு, இந்த சைடில் ஓரம் தங்குற அந்த ஏடெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு நல்லா சுண்ட பாலை காய வச்சுக்கணும். அடி பிடிச்சிடும் நம்ம தண்ணி ஊற்றாம பால் காசுனா, அதனால் கொஞ்சம் கலரி கலரி விடணும். ஏடு பாருங்கள் எந்த அளவுக்கு ஏடு வந்திருக்குன்னு. இப்போ இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எடுத்து, பாலும் ஃபுல்லாக இருந்தது இப்போது பாதியாக குறைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். இப்போ இந்த சைடில் இருக்கிற அந்த ஏடெல்லாம் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டோம்னா இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாலெல்லாம் எடுத்து விட்டு இன்னும் கொஞ்சம் அப்படியே கலரி கலரி விட்டு அப்படியே கொஞ்சம் இன்னும் அப்படியே அந்த சூட்லேயே இருக்கட்டும். சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இன்னும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணல. இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணல, பால் நல்லா கொதித்து சுண்டி வந்திருக்கு. சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ அந்த கலருக்கும் வாசனைக்காகவும் நான் ஒரு பாதாம் மிக்ஸு, இந்த 10 ரூபா பாக்கெட்டு கடையில் கிடைக்கும், அந்த பேக்கெட்டு ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். அதை போட்டு ஃபுல்லாக நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு போட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி பாலை நல்லா ஆற வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் சூடுலேயே சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை போடுறேன் நான். இப்போ இந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துட்டோம். இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த நுங்கு பாயசம் ஜில்லுன்னு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நுங்கு வச்சுக்கலாம். நுங்கை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அது மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் இலை நுங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் இலை நுங்கு கிடைக்கல, கொஞ்சம் முத்தின நுங்கு தான். அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் போடணும். தோலோடு போட்டால் வயிறு வலிக்கும். அரைச்சாச்சு. ஆனால் ரொம்ப நைஸாக அரைக்காமல் பல்ஸ் மூடில் வச்சு நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு அந்த நுங்கு கிடைக்கணும், அந்த மாதிரி அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி பல்ஸ் பல்ஸாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இதில் ஒரு கப்பு மில்க் மெய்டு ஊற்றுறேன். இது வந்து ஆப்ஷனல், சுகரே போடுறது இருந்தாலும் போட்டுக்கலாம். இது ஊற்றுனி நம்ம செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த நுங்கு பால் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறேன். நுங்கை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நுங்கு பாருங்கள், அரைச்சது அப்படியே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அப்போ சாப்பிடும் போது நல்லா கிடைக்கும் பல்லுக்கு. ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் பாதாம் பிசின் போடுறேன். இது போடணுன்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி சப்ஜா சீட்ஸும் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். முந்திரி, பாதாம் இதை வந்து கொஞ்சம் நெய்யிலேயே வறுத்துட்டு இதை போட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. தாளித்து ஊற்றிருக்கேன். பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது பாயாசம் நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு நல்ல நுங்கு பாயாசம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து இப்போ நம்ம கிளாஸில் நம்ம ஊற்றிக்கலாம், குட்டீஸ்க்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாயாசம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நட்ஸுலாம் இன்னும் கொஞ்சம் நட்ஸு நிறைய போடுறதுனாலும் போட்டு செய்யலாம். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.